ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குடும்பத்தின் சார்பில், சபையின் சார்பில் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy happy new year to each one of you. சபையில் கொடுக்கப்பட்டதான வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. அவைகள் உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். 5ஆம் 6ஆம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். விசேஷமாய் உன் சுய புத்தியின் மேல் சாயாமல், இந்த புதிய வருஷத்துல சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்து, அடிக்கடி நான் சொல்லி வருகிறது போல அரை இருதயம் கால் இருதயம் எங்கேயோ நினைத்து கொண்டு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மாதிரி அப்படி இல்லை. முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். உன்னுடைய வழிகள் எல்லாவற்றிலும், உன்னுடைய கல்லூரி வாழ்க்கையின் வழி, உன்னுடைய படிப்பின் வழி, உன்னுடைய தொழிலின் வழி, உன்னுடைய ஜெபத்தின் வழி, உங்களுடைய வாழ்க்கையின் எந்தெந்த வழிகளிலெல்லாம் நீங்கள் பிரயாணம் பண்ணுகிறீர்களோ அந்த வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அவர் என்று சொன்னால் உங்கள் தேவனாகிய கர்த்தரை நினைத்து. ஏன் நினைச்சு கொள்ளணும்? வழிகளிலெல்லாம் அவரை நினைக்க வேண்டிய காரணம் என்ன? அவரே. அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். கர்த்தர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த வருஷமெல்லாம் நாம் நடக்க வேண்டிய வழியிலே பல கல்லு முள்ளுகள் இருக்கலாம், முள் புதர்கள் இருக்கலாம், குழிகளும் குண்டுகளும் இருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலேயும் அவர் மேல் நினைவாயிருந்து வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொண்டால் அவர் நாம் போகிற பாதை எப்படி இருந்தாலும் இந்த பாதைகள் எல்லாம் நமக்கு செவ்வையாக்கி தருவார். 1ஆம் தேதி ஆராதனையில் நீங்கள் கேட்ட வார்த்தைகளை மறக்காதபடி அதில் உறுதியாயிருங்கள். நீங்கள் தள்ளாடி விட மாட்டீர்கள், விழுந்து விட மாட்டீர்கள், கெட்டு போக மாட்டீர்கள், நிலைத்திருப்பீர்கள். ஏனென்று கேட்டால் கர்த்தர் உங்கள் பாதைகளை செவ்வையாக்குவார். எப்பொழுது? சுய புத்தியின் மேல் சாயாமல், எனக்கெல்லாம் தெரியும், என்னை விட்டால் யார் உண்டு என்று சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்து வழிகளில் எல்லாம், வழிகளில் எல்லாம், வழியல்ல வழிகள், நமக்கு நிறைய வழிகள் உண்டு. அந்த வழிகள் எந்த வழியில போனாலும் அவரை மாத்திரம் நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வையாக்குவார். அப்படியானால் அவர் பாதையை செவ்வையாக்குவாரானால் நாம் தள்ளாடாமல் நடக்க முடியும்.
விழாமல் நடக்க முடியும், ஓடி ஓடி வேலை செய்ய முடியும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். இதற்கு தேவனாய கர்த்தர் உங்கள் பக்கம் இருந்து உங்கள் பாதையை செவ்வையாக்க ஆயத்தமாய் காணப்படுகிறார். அதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுத்து வாழ கர்த்தர் இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் இந்த முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கென்று வழிகளை செவ்வைப்படுத்த எப்போதும் ஆயத்தமாயிருக்கிறார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களுடைய வழிகளில் எல்லாம் நாங்கள் உம்மை நினைத்து கொண்டு நடக்க எங்களுக்கு ஒத்தாசைப்படும். அப்பொழுது எங்கள் பாதைகளை நீர் செவ்வையாக்குவீர் என்று வசனத்தில் கேட்டதை நாங்கள் அறிந்து இந்த வருஷம் முழுவதிலும் நீர் எங்கள் பாதையை செப்பனிடத்தக்கதாக, செவ்வையாக்கி தரத்தக்கதாக நாங்கள் உண்மையே நினைத்து கொண்டு உம்முடைய வழிகளிலே நடக்க எங்களுக்கு ஒத்தாசை. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே ராஜா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட சொல்லுகிறேன், சுய புத்தியின் மேல் சாயாதபடி முழு இருதயத்தோட கர்த்தரில் நம்பிக்கையாயிருங்கள். வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளுங்கள், அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். God bless you abundantly as you begin a new year, 1/1/2025. God bless you abundantly again and again and again and again. Amen.